இத்தனை நாளாக இந்த தீனதயாளனை வச்சு இந்த மாயா இருந்துட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அவனை வெளியே எடுத்து மிக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த செய்யலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கும்போது அந்த தீனதயாளனோட கதையே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ எல்லாரோட கதையை முடிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமோட முதல் நோக்கமாக இருந்துட்டு இருக்கு. என்னதான் என்கவுண்டர் பண்ணிட்டு ஃபீல் பண்ணாலுமே கூட அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கும் இந்த பூமிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாரமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு என்கவுண்டரே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் பிளான் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து எப்படி ஈஸியாக தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரமுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது வீட்டில் உட்காந்துட்டு நம்ம இனியா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷத்தோட பேசிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா நம்ம விக்ரமுக்கும் இனியாவுக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா இந்த தீனதயாளனை தீர்த்து கட்டியாச்சு. அதே மாதிரி நம்ம இனியா கிட்டையும் அதுக்கப்புறம் திவ்யா ரெண்டு பேர்கிட்டயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் விஷயம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாஸ் காட்டிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னம்மா பேசியிருக்கீங்க ரெண்டு பேரும் மீடியா முன்னாடி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தோட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்து இப்படி பாராட்டி தள்ளும்போது திவ்யா சொல்கிறாங்க, நானே இப்படி பேசுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ரொம்பவே தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா நான் மீடியா முன்னாடி வந்து பேசிட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது இதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இப்போ முதல்ல வாயில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை விட்டுருக்கோம், அதனால வேற வழியே கிடையாது. இதை தாண்டி தான் நம்ம போய் ஆகணும். நமக்கு எந்த பிரச்சனை வேணாலும் வரும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாரு திவ்யா, நான் உனக்கு ஒரு ஃபோன் கொடுக்குறேன், அந்த ஃபோனை நீ பத்திரமா வச்சுக்கோ. எதனா ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா நீ இந்த ஃபோனை யூஸ் பண்ணு, வீடியோ எடுக்க யூஸ் பண்ணலாம், ஆடியோ ரெக்கார்ட் பண்ண யூஸ் பண்ணலாம். ஏன்னா எதனா ஒரு ப்ராப்ளம் நடக்கும்னு சொல்லிட்டு உனக்கே வந்து தெரிய வரும் இல்லையா, அந்த டைமில் எனக்கு கால் பண்ணலாம். இந்த மாதிரி என்ன உதவி வேணாலும் இந்த ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு நீ வந்து இப்போ என்ன செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த ஃபோன் உங்ககிட்ட இருக்கு அப்படின்றது மட்டும் யாருக்குமே வந்து இப்போ என்ன தெரியக்கூடாது. ஏன்னா தெரிஞ்சா பிரச்சனை. அதே சமயம் அந்த சேர்மன் வந்துட்டு உங்களை வந்து சும்மா விட மாட்டான், கண்டிப்பாக என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அடுத்ததாக திவ்யாலாம் போனதுக்கப்புறமா நம்ம விக்ரம் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட இப்போ இனியா கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக இன்னொரு ஒரு வீடியோ வந்து இப்போ என்ன இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சேர்மன் வந்துக்கிட்டு நம்ம இனியா கிட்டையும் விக்ரம் கிட்டையும் என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமலே வந்து இப்போ என்ன இது எல்லாமே போய் அவங்க வந்து இப்போ என்ன நாடகம் ஆடுறாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு பொருளையை வந்து கிளப்பிட்டு இருக்கான். ஆனால் நம்ம இனியா கிட்ட இருக்கிற ஆதாரம் என்ன, இவங்க வந்து இப்போ என்ன உண்மையிலேயே சூடு வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு தான் வந்து இப்போ என்ன இப்போ இந்த ஒரு கேஸையே வந்து இப்போ என்ன போட்டிருக்காங்க, அதாவது மீடியா முன்னாடி போய் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ வந்து இப்போ என்ன நம்ம யாழினி பயங்கர கோபத்தோட வந்துருக்காங்க இந்த வீடியோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு.
எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? இந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நல்லபடியா பெத்து என் கையில குடுப்பீங்கன்னு பார்த்தா, இவ்ளோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்களே! அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம இனியாவையும், விக்ரமையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்து தள்ளி இருக்க சொல்லலான்னு வராங்க. ஆனா அவங்க அப்படி இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.